ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது அதுவும் அந்த போராடி சாவது அதைவிட மேலானது என்ற உயரிய நோக்கத்தை முன்வைத்து ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த வரலாற்று பெருமைகள் பல கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தின் மக்கள் அறிவு ஆற்றல் கலை, கொடை இலக்கியம் பண்பாடு நாகரிகம். வீரம் மானம் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கிய ஒரு தேசியனத்தின் மக்கள் உலகத்தில் நூத்தி முப்பது நாடுகளில் பரவி வாழ்ந்தாலும் தங்களுக்கென்று ஒரு தேசங்களால் அடிமைப்பட்டு வாழ்கிற நிலை வந்திருக்கிறது என்றைக்கு ஒரு இனம் முழுமையான விடுதலை அடை அது என்றைக்கு தனக்கென்று ஒரு தேசம் அடைகிறதோ அன்றுதான் அது முழுமையான விடுதலையே அடையும் இந்த உண்மை நிலையை புரிந்து கொண்டு தமிழ் தேசிய இனத்தின் தவமாக வரமாக இந்த இனத்திற்கு கிடைத்த பேராற்று கொண்ட பெருமகன் என் உயிர் அண்ணன் எங்கள் அன்பு தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்கு அதற்கென்று ஒரு தேசம் அடைவதுதான் உயரிய வழி என்பதை உணர்ந்து புரிந்து தெளிந்து ஆயுதம் இல்லாத நிலையில் தன் உயிரையே ஆயுதமாக ஏந்தி தன் இனத்தின் உரிமைக்காக போராட முடியும் உயிர் உன்னதமானதுதான் நான் அறிவேன் ஆனால் அந்த உயிரினும் மேலானது எமது உரிமை எமது பெருமை என்ற உயர்ந்த லட்சியம் கோடு ஒரு வீரஞ்செறிந்த விடுதலை போராட்டத்தை எமது இனத்தின் மீட்சிக்காக எழுச்சிக்காக அவர்கள் முன்னெடுத்தார்கள் அந்த போராட்டத்தில் தன்னையும் ஒரு முதன்மை தளபதியாக இணைத்துக் கொண்டவர் என் உயிர் தங்கை தமிழினியவர்கள் ஈழ தாயகத்திற்கு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நான் சென்றபோது என் என்னிடத்தில் மிகுந்த அன்பும் பாசமும் காட்டிய என் தங்கை அரசியல் படைப்பிரிவில் மிக்க ஒரு செயல் மரத்தியாக ஒரு எரும்பிலும் சுறுசுறுப்பாக செயலாற்றி கொண்டிருந்தவர் உலக அரசியல் உள்ளூர் அரசியல் இந்திய அரசியல் தமிழக அரசியல் எல்லாவற்றிலும் உலக வரலாறு எல்லாவற்றையும் தெளிந்த ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு அறிஞராக அவர் கண்டு நான் வியந்திருக்கிறேன் வியிருக்கிறேன் அவர்கள் பணித்தது நாட்டை சந்திப்பாத்தீர்கள் மக்களை பார்த்தீர்கள் அவர்கள் படுகிற தும்பத கிரகங்களை பார்த்தீர்கள் நம் அன்பிற்கினே தலைவரையும் சந்தித்தீர்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர்கள் நீங்கள் உறுதியாக நிற்க வேண்டும் தேசியத்தின் பக்கம் விடுதலையின் பக்கம் உறுதியாக நிற்க வேண்டும் இதேதான் என்னிடத்தில் சொல்வார்கள் அவர்கள் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிற அரசியல் நிலைகளை அன்றாட நடப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் இங்கே என்னென்ன நடக்கிறது என்பதை எனக்கு அனுப்புங்கள் அண்ணா செய்தித்தாள்களை நாளேடுகளை வார ஏடுகளை எல்லாம் அனுப்புங்கள் இன்னும் நான் நான் படித்தால் இது தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்று பயனிருக்கும் என்று நீங்கள் நினைக்கிற புத்தகங்களை எனக்கு அனுப்பித்தார்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டார்கள் அதன்படி நான் அவர்களுக்கு நிறைய புத்தகங்களை இங்கு இருக்கிற எல்லாம் அவர்களுக்கு அனுப்பி கொண்டிருந்தேன் நாட்டிலிருந்து வந்த காலமே நான் நிற்கிற போதே ராமன் சுத்தி வளைத்துக் கொண்டிருந்த காலம் ஒரு நாளிலிருந்து போர் தொடங்கிவிட்டது அந்த சூழலில் அவர்களோடு தொடர் அறிந்து போனது ஆனாலும் அவர் மீது நான் கொண்டிருந்த பாச உணர்வு அந்த நெகிழ்ச்சியான அந்த காலங்கள் அந்த நினைவுகள் இன்று வரை நீங்கவில்லை அந்த தங்கை சிறைபிடிக்கப்பட்டால் சிங்கள சிறைகளில் வதைவிடுகிறாள் என்ற செய்தியெல்லாம் கேட்டு நான் மிகவும் துயருற்றேன் ஆனால் இன்றைக்கு அந்த வீரம் தெரிந்த அந்த அந்த போராட்ட மங்கை என் அங்கேய தங்கை என்று நம்மோடு இல்லை என்பதை நினைக்கும் போது மிகுந்த மன வேதனையும் வருத்தமாக இருக்கிறது ஒரு புரட்சியாளர் சேவுவேலா சொல்கிறார் அதே கருத்தையே புரட்சியாளர் பகத்சிங்கும் சொல்கிறார் ஒருவர் மரணித்து போவதாலே இறந்து போவதாலேயே அவர் முன்வைத்து அவர் கொண்டிருந்த நோக்கமும் அவர்கள் முன்வைத்த முழக்கங்களும் செத்துப் போவதில்லை மரணித்து போவதில்லை அப்படி என் தங்கை சுமந்தன் என்ற லட்சிய நோக்கு எனக்கு மட்டும் இல்லை ஒவ்வொரு தமிழ் மகனும் தமிழ் பிள்ளையை நன்கறிவார்கள் ஒரே ஒரு இதுதான் எல்லா துயரங்களும் என இனம் தாங்கி நிற்பது ஒற்றை சொல்லுக்காகத்தான் சுதந்திரம் விடுதலை என்கிற ஒற்றை சொல்லுக்காகத்தான் அந்த கனவை நிறைவேற்றுவதுதான் இன்னுயிரை ஈந்த எமதுமான மரவர்களுக்கு அந்த போராடிகளுக்கு அந்த தியாக மரவர்களுக்கு நாம் செலுத்துகிற உண்மையான வீர வணக்கமாக இருக்க முடியும் மாவீரர்கள் நாளை கொண்டாட நடத்துவதற்கு போராடி பயனில்லை மாவீரர் கனவை நிறைவேற்றுவதற்கு போராட வேண்டிய தேவை நமக்கு உருவாகியிருக்கிறது அவர்கள் கனவை நிறைவேற்ற வேண்டிய அந்த புவிய பொறுப்பு அந்த மிகப்பெரிய பொறுப்பு ஒவ்வொரு தமிழ் மகனின் தமிழ் பிள்ளையினுடைய தோள்களிலும் சுமத்தப்பட்டிருக்கிறது அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழினி அவர் அவர்களுக்கு என் புரட்சிகரமான வீர வணக்கத்தை செலுத்துகிறேன் என்னை போல இன உணர்வும் உணர்வும் கொண்ட ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் உறுதியேற்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன் அடிமைப்பட்டு கிடக்கிற தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய விடுதலை என்ற அந்த புனித கனவை நிறைவேற்ற பல ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள் தமது இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள் இதற்காக நான் அடிமைப்பட்டு இருப்பதைப் போல வருங்கால தமிழ் தலைமுறை பிள்ளைகள் அடிமையாக வாழக்கூடாது என்பதற்காக அவர்கள் கரங்களை இழந்து நின்றார்கள் காரணம் நாளை விடுதலை பெற்ற எனது தாய்நிலத்தில் எமது தேசிய கொடி ஏறுகிற போது எழுப்பி வருங்கால தலைமுறை மகிழ வேண்டும் என்பதற்காக கரங்களை இழந்த நிலையிலும் போராடினார்கள் எதற்காக விடுதலை பெற்ற என் தாய்நிலத்தை அவர்கள் கண்டு ரசிக்கட்டும் என்பதற்காக கால்களை இழந்த நிலையிலும் களத்தில் நின்றார்கள் எமது உயிருக்கினியவர்கள் காரணம் என்ன விடுதலை தமிழ் இடத்தில் எமது பிள்ளைகள் சுதந்திரமாக ஓடி நடக்கட்டும் விளையாடட்டும் என்பதற்காக அந்த லட்சிய கனவை நிறைவேற்றுவதுதான் நாம் அந்த ஈக மரவர்களுக்கு செலுத்துகிற உண்மையான வீர வணக்கமாக இருக்க முடியும் அந்த உறுதியான நிலைப்பாட்டோடு என் உயிருக்கினிய தங்கைக்கு தமிழினிக்கு என் புரட்சிகரமான வீர வணக்கத்தை செலுத்துகிறேன் நன்றி வணக்கம் நான் தமிழர்